பிரபல இளம் நடிகையை கரம் பிடிக்கும் vijayakanth மகன். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அதாவது நடிகர் vijayakanth அண்மையில் மரணமடைந்திருந்தார். தமிழ்நாட்டு மக்களை இவரது மரணம் கடும் துக்கத்தில் ஆழ்த்தியது. இவர் இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டு வேற எந்த வேலையும் பார்க்க முடியவில்லை என இப்போது கூட சில தொண்டர்களும் ரசிகர்களும் கண்ணீர் விட்டு அழுவதை பார்க்க முடிகிறது. மேலும் vijayakanth இன் மூத்த மகன் விஜயபிரபாகரனுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. கோவையை சேர்ந்த தொழிலதிபர் இளங்கோவின் மகள் கீர்த்தனாவை கரம் பிடிக்க உள்ளார் விஜயபிரபாகரன். இந்த திருமணத்திற்கு மோடி தலைமை ஏற்க வேண்டும் என vijayakanth ஆசைப்பட்டு அதற்காக காத்து கொண்டிருந்ததாகவும், பின்னர் vijayakanthுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படவே திருமணம் தள்ளி போனதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சற்று முன் vijayakanthஇன் இரண்டாவது மகன் திருமணம் பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆமாங்க, ஏற்கனவே vijayakanthஇன் இரண்டாவது மகன் பிரபல நடிகை ஒருவரை காதலிப்பதாக செய்திகள் பரவலாக உலா வந்தது. அந்த நடிகையும் கூட இவரை உடனே திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டதாகவும், ஆனால் அண்ணனுக்கு திருமணம் முடியும் வரை காத்திருக்க வேண்டும் என்று தனது இரண்டாவது மகனிடம் அப்போதே vijayakanth ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாராம். அதே சமயம் அந்த நடிகை தரப்போ உடனடியாக திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மூத்த மகனின் திருமணம் தள்ளிப்போனது மாதிரியே இரண்டாவது மகனின் திருமணமும் சர்ச்சையாகவே நீடித்தது. இந்த நிலையில்தான் தற்போது இரண்டாவது மகன் காதலித்து வந்ததாக சொல்லப்படும் அந்த நடிகை பற்றிய சில செய்திகள் அரசல் புரசலாக தெரிய வந்துள்ளது. அவங்க தெலுங்கு, கன்னட படங்களில் முன்னணி இளம் ஹீரோயினாக திகழும் ஒரு நடிகை என்றும், இந்த நடிகையின் மார்க்கெட் இப்போது உச்சத்தில் இருக்கிறது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த உதாரணங்களை வைத்துக்கொண்டு அந்த நடிகை கீர்த்தி செட்டிதான் என்று சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் இந்த நடிகை கிடையாது, வேறொரு நடிகை என்று வேறு சிலரும் கூறி வருகின்றனர். ஆக மொத்தம் vijayakanth மகன்களுக்கு திருமணம் முடியும் வரை இதுபோன்ற சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, vijayakanth மகன்களின் திருமணம் பற்றிய இத்தகைய செய்திகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.